ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அது உங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஐஸ் ஓவர் கூலிங் ப்ராப்ளத்தால் ஐஸ் கட்டுதா, ஃப்ரீசரில் வைக்கிற பொருள் கூட உங்களுக்கு ஐஸ் ஆகிடுது அப்படின்னா நம்மளே அதை ரெடி பண்ணலாம். ஆனால் சேஃப்டியாக ரெடி பண்ணுறதா இருந்தால் மட்டும்தான் நம்ம ரெடி பண்ணணும். இல்லைனா நமக்கு மெக்கானிக்கோ இல்லை டெக்னீஷியனோ வர வச்சு தான் பண்ணணும். நான் அதுக்காக சில டிப்ஸ்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன். இது கோத்ரேஜ் ஃப்ரிட்ஜில் வந்து இந்த ப்ராப்ளத்துக்கு காரணம் வந்து அதில் இருக்கிற தெர்மோஸ்டாட்டு ப்ராப்ளம் தான். நான் அதை எப்படின்னு சொல்கிறேன். இதை மாதிரி நான் சொல்கிற மாதிரி டீ ஸ்பேனரை வச்சு 4 போல்ட்டு 8 6 போல்ட்டையும் நீங்கள் ஃபஸ்ட்டு கழட்டி எடுங்க. மெதுவாக பொறுமையாக எடுக்கணும். நான் பண்ணுற வீடியோ பார்த்துட்டே நீங்கள் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இது வந்து எறும்பு வந்து அந்த தெர்மோஸ்டாட்டுக்கு உள்ளே போயிட்டு அந்த தெர்மோஸ்டாட்டை ஒர்க் பண்ண விடாமல் பண்ணியிருக்குது. ஓகேங்களா? அதனால் எறும்பு வராமல் அளவுக்கு உங்கள் ஃப்ரிட்ஜை சுற்றி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த பொறுமையாக இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த ஒயிட் கலரில் இருக்கிற பாருங்கள், இதுதான் தெர்மோஸ்டாட்னு சொல்லுவாங்க. இந்த நான் கை வைக்கிறேன் பாருங்கள், அதை தான். இதை பார்த்துக்கோங்க. நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரியே தான் நீங்கள் ரிமூவ் பண்ணணும். ஓகேங்களா? மேலே இருக்கிற நாப்பை பொறுமையாக கலட்டணும். கலட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, வீடியோ எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னா அப்புறம் பிரச்சனை ஆகிடும். அதனால் பொறுமையாக பண்ணால். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணுன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ளக்கை ரிமூவ் பண்ணிவிட்டு மட்டும்தான் அந்த ஒர்க்கே பண்ணணும். ஏன்னா மின்சாரம் வந்து சம்சாரம் மாதிரி டக்குன்னு ஷாக் அடிக்கும். கேர்ஃபுல்லாக பண்ணணும், கேர்ஃபுல்லாக பண்ணணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணணும், ப்ளக்கை ரிமூவ் பண்ணிடணும். ஓகேங்களா? ஓகே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொன்றுமே ஃபோட்டோ எடுங்க, வீடியோ எடுத்து எடுத்து எடுத்தே கூட பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது டவுட்னா எனக்கு கமெண்ட்ஸில் கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுக்கப்புறம் அந்த தெர்மோஸ்டாட்டில் இருக்கிற ஒயரை, அதாவது சென்ஸ் ஒயர், அது அந்த ஒயர் வந்து கீழே போயிட்டு டீஃப்ராஸ்ட்டுக்கு கீழே இருக்கும். டீஃப்ரீசருக்கு கீழே ஒரு இடத்துல கிளாம்ப் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுதான் சென்ஸ் பண்ணி நமக்கு கட் ஆஃப் பண்ணும், அப்புறம் ஆன் பண்ணும். இதுதான் வந்து கம்ப்ரஸரை வேலை செய்ய வைக்கிறது இந்த சென்ஸ் ஒயரு. ஓகேங்களா? அதனால் நீங்கள் நான் சொல்கிற மாதிரி கலட்டுங்க. அதுக்கப்புறம் நான் எப்படி சொல்கிறேனோ அதே மாதிரி மாட்டி விடுங்க. இப்போ நம்ம போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வந்துட்டோம். நான் இது பர்ச்சேஸ் எப்படி பண்ணணும் என்ன அப்படிங்கிறத சென்னை பீப்புளாக இருந்தால் எங்கே பண்ணணும், இல்லை ஆன்லைனில் வேறு டிஸ்ட்ரிக்டாக இருந்தால் எங்கே பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்கிறேன். நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க. ஓகேங்களா? நம்ம இப்போ வாங்கிட்டு வந்தாச்சு, பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. அதே மாதிரி தான் இருக்கணும், சேமாக இருக்கணும். ஓகேங்களா? இப்போது அந்த அதுக்குள்ள டெர்மினலில் 2 ஒயரை நம்ம ரிமூவ் பண்ண ஒயரை அப்படியே கனெக்ட் பண்ணுறோம். அந்த 2 ஒயரை எப்படினாலும் கனெக்ட் பண்ணலாம், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. கனெக்ட் பண்ணிவிட்டு லூஸ் கனெக்ஷன் எங்கேயுமே இருக்கக்கூடாது. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு தான் இந்த ஒர்க் பண்ணணும். அதே மாதிரி ரிமூவ் பண்ண மாதிரியே நீங்கள் வந்து மறுபடியும் கனெக்ட் பண்ணணும். ஓகேங்களா? கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் போல்ட் நட்டெல்லாம் போட்டுட்டு ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி பாருங்கள். இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு சால்வ் ஆகிடும். அப்படி சால்வ் ஆகலை அப்படின்னா வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஆனால் அதுக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். இதே மாதிரி வேறு என்ன எக்யூப்மெண்ட்டாக இருந்தாலும் நான் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணிங்களா? அதை பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. ஓகே.